இன்னைக்கு முஸ்லிம் சமூகத்தினுடைய இளைஞர்கள் தங்களுடைய வாழ்வை அர்ப்பணிப்பதாகவோ அல்லது அதை ஒரு அமலாகவோ அல்லது அது வந்து தனக்கு மகிழ்ச்சியை தருவதாகவோ நினைத்து சில பல காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபடக்கூடிய காரியங்கள் ஒன்றுதான் இஸ்லாத்தில் இல்லாத குரானிலோ ஹதீஸிலோ அல்லது முழு உலகினுடைய எந்த பகுதிகளிலும் இல்லாத மௌலூத் என்கிற பிதுகத்துடன் கூடிய சிறுக்கான வாசகங்களை அறியாமல் இளைஞர்கள் அதன் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பக்கம் வேற ஒருத்தவங்க சென்றுட்டு இருக்காங்க, பெரியவர்கள், அதை ஆதரிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இப்படி செல்லக்கூடிய இளைஞர்களை நோக்கி நாம் கேட்கக்கூடிய கேள்வி ஒன்று என்னவென்று சொன்னால், நீங்கள் இப்போது ஆதரிக்கிறீர்களே, இல்லை அதுக்கு துணை செல்கிறீர்களே, அதில் QURAN இல் இருக்கிறதா மௌலூத் என்று, ஹதீஸில் இருக்கிறதா மௌலூத் என்று, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஓத சொல்லி கொடுத்திருக்கிறார்களா, சஹாபாக்கள் செய்திருக்கிறார்களா? முழு உலகத்தில் நீங்க ரஷ்யாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, கஜகஸ்தானுக்கு ஃபோன் பண்ணுங்க, உஸ்பெகிஸ்தானுக்கு ஃபோன் பண்ணுங்க, அமெரிக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க, சூடானுக்கு ஃபோன் பண்ணுங்க, எந்த நாட்டிலேயாவது ஃபோன் பண்ணி நீங்க கேட்டு பாருங்க, பாய் QURAN ல இருக்குதா மௌலுது, ஹதீஸ்ல இருக்குதா மௌலுதுன்னு கேட்டு பாருங்க, இல்லை என்ற பதில் தான் வரும். வேர்ல்டு ஸ்காலர்ஸ் உடைய பேச்சை கேட்டு பாருங்க, அந்த மௌலுது என்ற ஒரு வாசகம் இருக்குதா? இல்ல. அப்ப QURAN இலும் ஹதீஸிலும் இல்லாத ஒரு காரியத்தை செய்வீர்கள் என்று சொன்னால் அதற்கு பெயர் புதுமையான வழிகேடு. புதுமை, அந்த புதுமை அனைத்தும் வழிகேடு. அந்த வழிகேடு நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஒரு கால்பீடர் ஒரு காரணம் அதை சொல்லலை. ஒருவேளை அப்படி இருக்குது நீங்க காட்டினா, இல்ல இருக்குன்னு காட்டினா நாங்க செய்ய தயாரா இருக்கிறோம். QURAN ல இருக்குன்னு காட்டுங்க, ஹதீஸ்ல இருக்குன்னு காட்டுங்க, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னு காட்டுங்க, சஹாபாக்கள் செஞ்சிருக்காங்கன்னு காட்டுங்க, நாங்க செய்ய தயாரா இருக்கோம். ஆனா இல்லை என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, அதற்குரிய வாசகங்கள் அந்த ஹஃபாருல் ஹத்தாயாயா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பது, ஒருவர் மற்றவரை அழைப்பது போல இந்த நபியை அழைக்கக்கூடாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஆனா நீங்க யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம் அலைக்கும், எப்படி இது எந்த மாதிரியான வாசகம்? இணை வைப்புடன் கூடிய வாசகமா இருக்கிறது. இன்னல்லாஹ யுஷ்ரிகு பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, யார் இறைவனுக்கு இணை கற்பிக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுகிறான். கவனத்தில் கொள்ளுங்கள் சகோதரர்களே, நீங்கள் ஓதக்கூடிய, நீங்கள் ஆதரிக்கக்கூடிய, அது செல்லக்கூடிய மௌலுது QURAN இல் ஹதீஸிலும் இல்லை, அது புதுமையான வழிகேடுகள் ஒன்றாக இருக்கிறது என்பதை நினைவில் நிறுத்தி இந்த தீமையான காரியங்களிலிருந்து விலகி முழு உம்மத்திற்கும் QURAN சுன்னா அடிப்படையிலே செயல்பட்டு அவருடைய ஈடேற்றத்திற்காக நீங்கள் பாடுபட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.